வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு முஸ்லிம் மாந்திரிகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்மை நாம் எப்படி விடுவித்துக் கொள்வது, அந்த பாதிப்பை ஏற்படாத வண்ணம் தடுத்து கொள்வது எப்படி, முஸ்லிம் Manthrigam மட்டுமல்ல மற்ற எந்த முறைகளில் நமக்கு மாந்திரிக தாந்திரிக கந்திருஷ்டிகள் ஏற்பட்டிருந்தாலும் அதை நாம் எப்படி அதிலிருந்து விடுவித்துக் கொள்வது என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக முஸ்லிம் மாந்திரிகத்தில் ஜின் போன்ற துர்தேவதைகளை கொண்டுதான் ஏவி விடுவார்கள். அந்த ஜின் போன்ற தேவதைகள் மிக மிக துன்பத்தை அளிக்கக்கூடிய ஒரு துர்தேவதையாக முஸ்லிம் மாந்திரிகத்தில் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட பாதிப்புகள் இருந்தாலும் அதையும் தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திர பிரயோகம்தான் நாம் பார்க்கக்கூடிய வாராகியினுடைய அற்புத ஆற்றல் படைத்த மாந்திரிக பரிகாரம், அதாவது மந்திர வழிபாடு. ஆகவே இந்த வாராகி ஒருவரால் மட்டுமே முஸ்லீம் மாந்திரிகமாக இருந்தாலும் சரி, எந்த மாந்திரீக தாந்திரீக வேலையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவதை எதுவெனில் வாராகி மட்டுமே. ஏனெனில் வாராகி என்பவள் மகா காளியினுடைய அம்சமாக திகழ்கிறாள். ஆகவே அதை எவ்வாறு செய்வது என்பதை இந்த பதிவில் தெளிவாக காண்போம். இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது ஜின் முஸ்லீம் மாந்திரிகத்தில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய துன்பத்தை தரக்கூடிய துர்தேவதை என்றால் அது ஜின். இப்படி ஜின்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதே நேரத்தில் மற்ற எவ்வித மாந்திரிக தாந்திரிகங்களால் நம்முடைய ஏவல், வெள்ளி, சூன்யம், கந்திருஷ்டி கோளாறுகள், எதிரி தொல்லைகள் இவைகளால் நாம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு வாராகி ஒருவரை தவிர வேற எந்த தெய்வத்தாலும் அவ்வளவு எளிதாகவும் சீக்கிரமாகவும் முற்றிலும் வேரோடு அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவதை எதுவெனில் வாராகி ஒருவரே. ஆகவே இந்த வாராகியை நாம் மூன்று வகைகளில் வழிபடலாம். அதாவது சைவ படையல்களை இட்டு வாராகியை வழிபாடு பண்ணலாம். அசைவ படையலை இட்டும் வழிபாடு பண்ணலாம். வீட்டிலும் பண்ணலாம். சுடுகாட்டில் கூட பூஜைகளை செய்யலாம். ஆனால் நாம் இங்கே செய்யக்கூடியது வீட்டில் எளிமையாக நாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை. அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி அல்லது தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, இந்த இரண்டு பஞ்சமிகளிலும் நாம் வழிபாடு செய்யலாம். அல்லது அமாவாசையில் ஆரம்பித்து தொடர்ந்து நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ப பெண்கள் 21 நாட்களோ ஆண்கள் 48 தினங்களோ தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். ஆக நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ப வாய்ப்புக்கேற்ப நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பொதுவாக பஞ்சமியில் செய்வது மிகவும் சிறப்பு. அதே நேரத்தில் மாலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. ஒரு இரவு 8 மணிக்கு மேலாக பூஜையை நீங்கள் செய்வது மிகவும் சிறப்பு. அதே நேரத்தில் இந்த பூஜையை நாம் எவ்வாறு செய்ய வேண்டுமெனில், ஒரு விளக்கு ஏற்றி அந்த விளக்கினுடைய ஒளியில்தான் வாராகியினுடைய திருவுருவம் இருப்பதாகவும் அந்த வாராகியினுடைய ஆற்றல் நமக்கு அந்த விளக்கின் ஒளியில் கிடைப்பதாகவும் நாம் பாவித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு ஒரு விளக்கை ஏற்றி அது நல்லெண்ணெயோ அல்லது நெய் தீபமோ ஏதாவது ஒன்றை ஏற்றிக்கொள்ளுங்கள். வாராகியினுடைய திருவுருவ படத்தையும் வைத்து நாம் வழிபாடு செய்யலாம். ஆக அந்த திருவுருவ படத்திற்கு செவ்வரளி மலர்களை சூட்டி நெய் விளக்கு ஏற்றி கருப்பு மொச்சை என்று சொல்லக்கூடிய அந்த கருப்பு மொச்சை பயிரை நன்றாக வேக வைத்து அதனுடன் தேனும் நெய்யும் கலந்து நாம் வாராகிக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அதனுடன் கிழங்கு வகைகள், எவ்வித கிழங்கு வகைகளாக இருந்தாலும் பூமிக்கடியில் இருக்கக்கூடிய எவ்வித கிழங்குகளையும் வேக வைத்து நாம் படையலாக தேவிக்கு படையலிடலாம். ஆக இவ்வாறு படையலிட்டு முதலில் வாராகியினுடைய திருநாமமே மிக உயர்ந்த பலனை நமக்கு அளிக்கக்கூடியது. ஆகவே 12 திருநாமங்களை உடையவள் வாராகி. இன்னும் பல திருநாமங்கள் இருக்கிறது. இருப்பினும் மிக முக்கியமாக வாராகியினுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு இந்த 12 திருநாமங்களை மட்டுமே கூறி நாம் வழிபாடு செய்யலாம். அதாவது பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாலி, மகாசேனா, ஆக்ஜா, சக்ரேஸ்வரி, ஹரிக்னி என்று இன்னும் பல திருநாமங்கள் இருக்கிறது. இந்த 12 திருநாமங்களையே கூட நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து ஒரு 108 முறை உச்சாடனம் செய்தாலும் சிறப்பு. அல்லது எதிரிகளையும் இந்த ஏவல், பில்லி, சூன்யங்கள், முஸ்லீம் Manthrigam என்று சொல்லக்கூடிய இந்த ஜின்கள், கந்திருஷ்டி கோளாறுகள், இவைகள் அனைத்தையும் எதிரி தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கு மிக முக்கியமான மந்திரமாக சத்ரு சம்ஹார மந்திரம், அதாவது வாராகியினுடைய சத்ரு சம்ஹார மந்திரத்தை நீங்கள் உத்ராட்ச மணிமாலை கொண்டு இந்த பஞ்சமி தோறும் 108 முறையோ அல்லது 308 முறையோ அல்லது 1008 முறையோ நீங்கள் உச்சாடனம் செய்து வரலாம். மந்திரமானது ஓம் சத்ரு சம்காரி சங்கடஹரணி மம மாத்ரே ஹ்ரீம் தும் வம் சர்வாரிஷ்டம் நிவாராய சர்வசத்ரு நாசய நாசய ஹம்பட் ஸ்வாஹா என்ற இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் 108 முறை அல்லது 308 முறை அல்லது 1008 முறை பஞ்சமி தோறும், அதாவது வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி தோறும் நீங்கள் திருவிளக்கு ஏற்றி ஒரு வாழை இலை வைத்து அந்த வாழை இலையில் இந்த கருப்பு மொச்சையை வேக வைத்து தேனும் நெய்யும் கலந்து படைத்து பழவர்க்கங்களையும் சேர்த்து படைத்து பிறகு அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு அந்த நாமம் என்று சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய வாராகியினுடைய திருநாமங்களை தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் அந்த 12 நாமங்களையும் 108 முறையும் உச்சாடனம் செய்யலாம். அல்லது ஒரு 12 முறை நீங்கள் அந்த உச்சாடனம் செய்துவிட்டு பிறகு இந்த மந்திரத்தை, மூல மந்திரத்தை நீங்கள் 108 முறையோ 308 முறையோ 1008 முறையோ உங்களால் இயன்றவரை தொடர்ந்து இப்படி மந்திரங்களை உச்சாடனம் செய்து வர செய்து வர வாராகியை நீங்கள் வழிபட்டு வர வழிபட்டு வர எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூன்ய பாதிப்புகளாக இருந்தாலும் எதிரியினுடைய தொல்லைகள் இருந்தாலும் வேரோடு அழிக்கக்கூடிய ஒரு வல்லமை வாராகிக்கு மட்டுமே உண்டு. ஆகவே நீங்கள் இதை தொடர்ந்து செய்து வாருங்கள். ஒரு 7 வாரம், 8 வாரம், 9 வாரம் இப்படி செய்து கொண்டே வாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வாராகியை தொடர்ந்து வழிபாடு செய்து வருகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு முன்னேற்றங்கள் நீங்கள் கண்கூடாக காணலாம். ஆகவே நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்து வந்தீர்களானால் எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூன்யம், கண் திருஷ்டி கோளாறுகள், எதிர்ப்புகள், பயம், அச்சம், நோய் நொடி எவ்வித பாதிப்புகளும் உங்களை அண்டாத வண்ணம் varahi உங்களை காத்து ரட்சித்து அருள் புரிவாள். ஆகவே வாராகியை இரவு நேர பூஜைகளை செய்வது மிகவும் சிறப்பு. இது மட்டுமில்லாமல் வாராகியினுடைய varahi maalai என்று சொல்லக்கூடிய 32 பாடல்கள் இருக்கிறது. அந்த பாடல்களை கூட நீங்கள் ஒரு முறை பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பு, அற்புதமான பாடல் வரிகள். ஆகவே தூய மனதோடு திட சிந்தனையோடு அமைதியாக அமர்ந்து இந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். வாழ்க்கையில் எண்ணற்ற பலன்களை நீங்கள் பெற்று வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.